நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா உடுமலை டு பல்லடம் ரோடு, செஞ்சேரிப்புத்தூருங்கிற வில்லேஜ்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வரணுங்க. செஞ்சேரிப்புத்தூர் டு பா குண்டடம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ஏக்கர் இருக்குதுங்க. பக்கத்துலேயே செக் டேம் இருக்குது. சலமூலையில் கிணறு, இன்னொரு கிணறு இருக்குதுங்க. சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற செக் டேமில் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவில் கிரவுண்ட் லெவல் வாட்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே நல்லா இருக்குங்க. அதனால பிரச்சனையும் இல்லை. பக்கத்தில் பூரா தென்னை மரம், மல்பெரி, வெங்காயம் அது மாதிரி தான் போட்டிருக்குறாங்க. எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா தண்ணி இருந்தால் மட்டும்தான் வருங்க. அந்த மாதிரி விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த ஏரியான்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த மழை காலத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா காலத்துலேயுமே தண்ணி நல்லா இருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் அட்டகாசமான பூமிங்க. ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Triple nine four six three nine four two four. நன்றி, வணக்கம்.